om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர் முருகன் என் மீது நம்பிக்கை வச்சு இந்த அதிர்ஷ்ட என்னை தொட்டு விட்டாய்தானே. இனிமே நீ சற்றும் எதிர்பாராத விதத்துல மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயமோ வீடு தேடி வரும். இது எப்படி நடந்தது நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில சகல சங்கடங்களையும் தீர்த்து வச்சு சௌபாக்கியங்களையும் சந்தோஷங்களையும் உன் வாழ்வில் வரவழைப்பதற்காக தான் இந்த எண்ணை தொடச் சொன்னேன். நீ இழந்தது எதுவுமே உன்னுடையது அல்ல என் செல்வமே. அது உனக்கு தேவையில்லை, அது உனக்கு சரி வராது, உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராது என்பதால் தான் சில விஷயங்களை நீ இழக்கும்படி நான் கொஞ்சம் விளையாடினேன். ஆனால் நீ இப்போது ஒவ்வொரு இழப்பிலும் உன் வாழ்க்கையை பற்றிய பல விஷயங்களை புரிந்து கொண்டாய்தானே. நீ யார் என்பதையும் உனக்காக உன் வாழ்வில் சில விஷயங்கள் எதற்காக நடக்கிறதுங்கையும் நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் பல சூட்சுமங்களை உன் வாழ்வில் நிகழ்த்தி முடித்தேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் எவ்வளவு பயனுள்ளதாகவும் பலனுள்ளதாகவும் இருக்க போகுதுன்றத இப்போது நீ பார்க்க தான் போற. உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி நீ நினைச்ச காரியத்தையெல்லாம் நான் உனக்கு முடிச்சு தரப்போறேன். இனிமே நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. கண்ணால் காண்பதும் பொய்தான், நீ காதால் கேட்ட பல விஷயங்களும் பொய்தான் என்பதை இனிமே உணர்ந்து கொள்ளப் போகிறாய். தேவையில்லாம யார் மனசையும் காயப்படுத்திடாத. ஏன்னா சில விஷயங்களை சில பேர் தவறா சொல்லும் போது அதை முழுமையா நம்பி நீ இன்னொருத்தரை திட்டிடுற, கோவப்பட்டு பேசிடுற. ஆனால் அதற்கான உண்மை தெரிய வரும்போது அவர்களை போய் நீ மன்னிப்பு கேட்பதற்கு கூட அவர்கள் இல்லாமல் போய்விடலாம் அல்லவா? அதனாலதான் நொடிக்கு நொடி மாறிக்கிட்டு இருக்க இந்த உலகத்துல யார் மீதும் கோவப்பட்டோ வருத்தப்படும்படியோ எந்த வார்த்தையும் வீசிவிட வேண்டாம். எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசுன்னு நான் சொல்றேன். உன் வாழ்க்கையை நீ பொறுமையாகவும் நிதானமாகவும் வாழ ஆரம்பிச்சிட்டாலே அது மிகவும் உனக்கான புரிதலோடும் சந்தோஷத்தோடும் கூடிய வாழ்க்கையாக மாறி போயிடும். இனிமே பாரு, இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதன் விளைவாக உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்க போகுது. உனக்கான வெற்றியை தருவதற்காக நான் உன்னை தேர்வு செய்து விட்டேன் என் செல்வமே. நீ தினமும் என்கிட்ட கேட்டு மனதார வேண்டிக்கிட்டு இருக்க விஷயத்தை தான் நான் இப்ப கூடிய சீக்கிரம் உனக்கு நடத்தி தரப்போறேன். பொறுமையாக காத்திரு. உன்னை வீழ்த்துவதற்காக எந்த திசையிலிருந்து எவர் வந்தாலும் காக்க காக்க கனகவேல் காக்கன்னு நீ சொன்னா போதும். அத்தனை எதிரிகளையும் வீழ்த்துவதற்காக என்னுடைய வெற்றி வேலோடு நான் ஓடி வந்துடுவேன். முருகா சரணம் முருகா சரணம் நீ என்னையே சரணடைந்த உன் வாழ்வில் இனி சகல சந்தோஷங்களையும் நீ பெற்று நிம்மதியாய் மகிழ்வோடு வாழும்படி நான் செய்வேன் என் செல்வமே. என்னுடைய கடைக்கண் பார்வை உன் பக்கம் இருக்கும்போது கவலைகள் உனக்கு எதற்கு? எதுவா இருந்தாலும் வர்றது வரட்டும்னு உன் நெஞ்சை தைரியமாக மாற்றிக்கொள். நெஞ்சே நெஞ்சே வருவது வரட்டும், என் அப்பன் முருகன் என் பின்னால் இருக்கிறான்னு நீ உனக்குள்ள தைரியம் சொல்லிக்கிட்டீனா எந்த பிரச்சனையும் எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காமல் எல்லாம் தூசி துரும்பாய் ஓடிப்போய் மறைந்து விடும் என் செல்வமே.
இப்போ உன் மனசுல இருக்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான். என்னை நம்புவாயா என் செல்வமே? இந்த உலகமே உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் கூட உனக்கு துணையா நான் எப்பவும் உன் கூடவே இருப்பேன். உன்னுடைய பண கஷ்டத்தை எல்லாம் சீக்கிரம் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையை மகிழ்வானதாக மாறும்படி நான் செய்ய போறேன். நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் இப்போது கை கூடுவதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. உன்னுடைய கவலைகளையும் மன வேதனைகளையும் தூர எறிஞ்சிடு. உன்னுடைய வேதனைகளால் நீ எவ்வளவு நசுக்கப்பட்டாலும் என்னை நோக்கி நம்பிக்கையோடு ஒரு அடி எடுத்து வச்சா போதும். உன்னை பாதுகாக்க நான் ஓடி வருவேன். மகிழ்ச்சியின் பாதையில் நிச்சயமாய் நான் உன்னை கொண்டு செல்வேன். உன்மேல் அன்பும் அக்கறையும் கொண்டவன் அல்லவா இந்த முருகப்பெருமான். உன்னுடைய எல்லா சோதனைகளும் உன் மன வேதனைகளும் கூட இப்போது உன்னை விட்டு மறைஞ்சு போக போகுது. உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நீ எதிர்பார்ப்பது போல அமைத்து தருவதற்காக தான் இந்த எண்ணை தொட சொன்னேன். யாரெல்லாம் மன கஷ்டத்துல இருக்காங்களோ, யாரெல்லாம் மன வருத்தத்தோடும் வேதனையோடும் இருக்காங்களோ அவர்களுக்கு இப்போது நீ ஆறுதல் மட்டும்தானே சொல்கிறாய். கூடிய சீக்கிரம் அவர்கள் தேவையை நிறைவேற்றும் விதமாகவும் அவர்களுக்கு உதவி செய்யும் விதமாகவும் உன் வாழ்க்கை வசதியானதாக மாறப்போகுது. ஒருத்தர் தோல்வியில விழுந்து கிடக்கும் போதும் உடல்நிலை சரியில்லாம ஆரோக்கிய குறைபாட்டோட இருக்கும் போதும் ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறி பழகு. நல்லா இருக்கிறவங்களை கூட உடம்பு சரியில்லாதவங்களையும் கஷ்டத்துல இருக்கிறவங்களையும் போய் பார்க்கறதுக்கு முதல் ஆளா நீ போனினா அதை விட புண்ணிய காரியம் இந்த உலகில் எதுவுமே இல்லை என் செல்வமே. உனக்கு துணையா இருக்கக்கூடிய உன் அப்பன் முருகன் நீ யாருக்காவது வேண்டுதல் வைக்கும் போதும் பிரார்த்தனை செய்யும் போதும் அவர்களுக்கும் சேர்த்து புண்ணியத்தை தருவேன், உனக்கும் அதற்கான நன்மைகளை தருவேன். என் வாழ்க்கை இப்படியே இருந்துடுமோ இப்படியே போயிடுமோ நினைச்சு வருத்தப்படாத. எதையும் மாற்றி அமைக்க எனக்கு ஒரு நொடி போதும் என்பதை நீ அறிவாய்தானே. இதை உன் வாழ்க்கையிலையும் நீ சந்தோஷமா சிறப்பா நிம்மதியா வாழ்வதற்குண்டான வேலைகளையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். அதனால்தான் இந்த அதிர்ஷ்ட என்னை உன்னை தொடும்படி உத்தரவிட்டேன். இனி எல்லாமே உனக்கான நன்மைகளாக நடக்கப் போகுது. ஒரு உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் உண்மையா இருக்கக்கூடிய உன்னை பல பேர் சேர்ந்து பொய் சொல்லி ஏமாத்த நினைச்சாலும் ஒரு நாள் உண்மை என்பது பல பொய்களை தோற்கடித்து வெளியில் வருவது போல நீயும் உன்னுடைய உண்மையான நேர்மையான மனசை மற்றவர்களுக்கு புரிய வைப்ப. ஆமியன் செல்வமே, உன்னை புரிஞ்சுக்காம போனவங்களும் உன்னை கஷ்டப்படுத்தி பேசினவங்களும் தன் தவறை நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு நீ வாழ்க்கையில முன்னேற போற. என்ன நடந்தாலும் எதை கண்டும் சோர்ந்து போகாம வைராகியமா வாழ பழகு. உனக்கு எது பிடிக்கலையோ அதுகிட்ட இருந்து நீ விலகி நில்லு. அது பொருளா இருந்தாலும் சரி, அல்லது உறவா இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் ஒத்து வராத விஷயங்களையும் நினைச்சு வருத்தப்பட்டு உன்னுடைய உடம்பையும் மனசையும் நீயே கெடுத்துக்காத. இப்படி தேவையில்லாத விஷயங்களை பத்தி யோசிக்கிறதுனால பாதிக்கப்பட போவது நீ மட்டும்தான் என் செல்வமே.
யாருடைய தவறையும் யாருடைய செயல்களையும் நினைச்சு நீ வருத்தப்படுறியோ அவங்க நல்லா தான் இருப்பாங்க. தேவையில்லாம நீ தான் அதை நினைச்சு கவலைப்பட்டு உன் உடம்ப கெடுத்துக்கிற. எப்பவுமே ஒரு விஷயம் முன்ன பின்ன நடக்கதான் செய்யும். சில விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறா இருக்கதான் செய்யும். ஆனா அதையெல்லாம் பெருசா நினைச்சுக்காம எல்லாம் சரியாகும் என என்னை நம்பு. ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என நினைத்து விட்டால் அதை அடைவதற்காக இறுதி வரைக்கும் போராடு. அப்படி நீ போராடும் போது வரும் தோல்வி பற்றியோ தடங்கள் பற்றியோ அல்லது அதன் மூலமாக வரும் விளைவுகளை பற்றியோ நீ கவலைப்பட வேணாம். எது எப்படி இருந்தாலும் அனைத்தையும் உனக்காக நான் சரி செய்வேன் என் செல்வமே. உனக்கு பிடிக்காததை யாரோ செஞ்சாங்கன்றதுக்காக நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவர் உனக்கு பிடிக்காததை செய்கிறார், அவருடைய செயல் உனக்கு பிடிக்கலைனா நீ எதுவும் பேசாம அமைதியா அவர்களிடமிருந்து விலகி நின்றுவிடு. ஏனெனில் அப்படி நீ எதையாவது ஒரு விஷயத்தை வெறுக்கும் போதும் உனக்கு பிடிக்காததை பத்தி யோசிக்கும் போதும் அந்த வெறுப்புக்கு முதலில் பலியாகுவது அவர்கள் கிடையாது, உன்னுடைய மன நிம்மதியைத்தானே இழந்து போகிறாய். உனக்கு பிடிக்காததை நினைக்கும் போதே உன் மனசுக்குள்ள ஒரே எரிச்சலும் கவலை கடுப்புமா கோபமா வருதுதானே. ஆக மொத்தத்துல உன் மனசுல நீ நிம்மதியை இழந்து விடுகிறாய். எது உனக்கு பிடிக்கவில்லையோ அதை விட்டு நீ விலகி நின்றால் உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் உன் கைகள்ல நான் வந்து ஒப்படைப்பேன். யாமிருக்க பயம் வேண்டாம் என் செல்வமே. இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். சிங்கத்தின் குகைக்குள்ள போனினா அங்க உனக்கு மான் கொம்புகளும் யானை தந்தங்களும் தான் கிடைக்கும். இதுவே நரியின் குகைக்குள்ள போனினா மாட்டின் வாலும் துண்டு எலும்புகளும் தான் கிடைக்கும். அதே போல ஒரு காரியத்தை தொடங்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னு யோசிச்சு அதுக்கப்புறமா அதில் இறங்கணும். தேவையில்லாத விஷயங்களிலும் தேவையில்லாத காரியங்களிலும் நீ கவனம் செலுத்தவோ அதில் களமிறங்கவோ வேண்டாம். அறியாமை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்நாளை வீணாக்கிடும். எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் அதை பற்றி முழுவதுமா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த காரியத்தில் இறங்கு. என்னை முழுவதுமாக மனசுல நீ நினைச்சா போதும். நீ நினைக்கும் காரியம் உனக்கு வெற்றிகரமாக நடக்கும்படியும் எல்லா விஷயங்களிலும் நீ ஜெயிக்கும்படியும் உனக்கு துணைக்கு துணையாய் தோளோடு தோள் கொடுத்து நான் என்று உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் வாழ்க்கையில நீ நினைச்ச காரியங்களெல்லாம் இனி கைகூடி வரும். நீ கவலைப்பட்ட விஷயங்களெல்லாம் இப்போது காணாமல் போய் உனக்கான விருப்பத்தை உன் மனம் போலவே நான் நிறைவேற்றி தருவேன். லட்சியத்தையுடையும் கொள்கையுடையும் வாழ நினைக்கிற உன்னை எப்படியாவது நான் ஜெயிக்க வச்சிருவேன். இனிமே நீ கவலைப்படவே வேணாம். எல்லாமே உன் விருப்பப்படியே நடக்கும்.